கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்ற திருக்குறளுக்கு ஏற்ப இன்று கல்வி வளர்ச்சி நாளாம். ஆம், நம் காமராஜர் பிறந்த நாள் இன்று. கர்ம வீரரே காமராஜரே, கல்லாதவர் கல்வி பெற கண்கண் தெய்வம் நீயே. பசியால் வாடும் ஏழைக்கு பசியாற்றும் அன்னை நீயே. ஜாதிகள் இல்லை என்று சமத்துவம் கண்டாய். எளிய வாழ்வு வாழ்ந்து என்றும் உள்ளம் கவர்ந்தாய். ஆம், உள்ளம் கவர்ந்தாய். பாமர மக்களின் நாயகன், பாரதத்தின் ஒளிவிளக்கு. உன் புகழ் காலங்கள் கடந்தும் நிலைத்து நிற்கின்றது, நிலைத்து நிற்கின்றது. மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா? ஆம், மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். இதோ நம் காவேரி பள்ளியில் காமராஜர் விழா.
புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே.
கல்வி தந்த கர்ம வீரர் காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசரு. தந்தன நானே நானே தன தந்தன நன்னே நானே, தந்தன நானே நானே தன தந்தன நன்னே நானே.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும்.
உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும். நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.
தீமைக்கெதிராய் நானும் வருவேன், தனி ஒருவனாய் உன் முன் படையெடுத்து. ஒரு
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.